சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய அமாவாசை வரை 15 தினங்கள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டு தியானம் செய்முறையை நாம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு 5வது நாள் பயிற்சி. குலதெய்வம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்கக்கூடியது. ஏன்னா இறைவன் தான் சம்ஹாரம் செய்ய முடியும். முன்னோர்கள் நமக்கு தேவையானதை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் போது அது தாமதமாகுதுன்னா ஏதோ ஒன்று தடையா இருக்குன்னு அர்த்தம். அந்த தடையை வெல்ற சக்தியை தான் குலதெய்வம் கொடுக்கும். அதனாலதான் அமாவாசை இன்னைக்கு முன்னோர் வழிபாடுன்னும் பௌர்ணமி இன்னைக்கு குலதெய்வ வழிபாடுனும் நம்மளுடைய முன்னோர்கள் அதை ஒரு சடங்காவே சம்பிரதாயமாவே செஞ்சுட்டு வந்தாங்க. அது காலப்போக்கில் நம்மளை விட்டு போயிடுத்து. அதனால இனிமேலாவது நாம எல்லாரும் அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் முன்னோர் வழிபாட்டு தியானத்தை டெய்லி செய்யணும். அதே மாதிரி பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டையும் டெய்லி செய்யணும். இப்ப நாம 5வது நாள் பயிற்சியை தொடருவோம். முதல்ல ஆதி முத்திரை, இடது கைய ஆதி முத்திரை பிடிச்சு வச்சுக்கணும். வலது கை ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கணும். மூலாதாரம். ஓம் ஸ்வக. சுவாதிஷ்டானம். ஓம் ஸ்வக. மணிப்பூரகம். ஓம் ஸ்வக. அநாகதம். ஓம் ஸ்வக. விஷுத்தி. ஓம் ஸ்வக.
ஆக்ஞா. ஓம் ஸ்வக. சகஸ்ராரம். ஓம் ஸ்வக. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இப்போ கண்ணை மூடி மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து உங்கள் குலதெய்வத்தை மனதில் தியானித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம், அதாவது தீராத நோய் இருந்தால் அந்த நோய் முழுமையாக உடனே நீங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கங்க. அதே மாதிரி தொழில் தடை, பொருளாதார தடை இருந்தால் அந்த தடை முழுமையாக நீங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கங்க. அதே மாதிரி திருமண தடை இருந்தால் அந்த திருமண தடை உடனடியாக முழுமையாக நீங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கங்க. அடுத்து குழந்தை பாக்கியம் பெற, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கா, அந்த தடை நீங்கி நல்ல குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னு மனதார குலதெய்வத்திட்ட வேண்டிக்கங்க. ஐந்தாவது நாள் குலதெய்வ வழிபாட்டு தியானம் நிறைவடைந்தது. நாளை ஆறாவது நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம்.